Hello guys, welcome back. So பொதுவாக நம்ம யூடியூப் சேனலில் வந்து தனியார் நிறுவனத்தில் இருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஸோ வேலை தேடும் நம்ம நண்பர்கள் எல்லாரும் இருப்பீங்க. எஜுகேஷன் பர்பஸ்க்காக என்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன டீட்டெயில், யார் யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட வந்திருக்கிற, ஐ மீன் ஓவராலாக அவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷன் பிரகாரம் பார்க்கும்பொழுது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சென்னை அம்பத்தூர் லொக்கேஷனில் ஒரு corporate industry company job notification கொடுத்துருக்காங்க. அது எலக்ட்ரீஷியன் அண்ட் ஹெல்ப்பர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், எலக்ட்ரீஷியன் அண்ட் ஹெல்ப்பர் அப்படிங்கிறது ஜாப் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன ஜாப் டீட்டெயில்ஸ்னால், இது வந்து எலக்ட்ரீஷியன் அண்ட் ஹெல்ப்பர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் கேட்டகரி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கரெக்டுங்களா? அதுக்கப்புறமா குவாலிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. 8th pass, 10th pass, 12th pass, ITI, diploma. ஓகேங்களா? ஸோ that means என்ன சொல்ல வராங்க, 8வது முடித்தவங்க, 10வது முடித்தவங்க, 12வது முடித்தவங்க, ITI, diploma முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 0 to 1 years fresher experience, அதுக்கான அர்த்தம் தான் இது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க, மேல் கேண்டிடேட் ஒன்லி. அதுக்கான ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 10 ஹவர்ஸ் ஒர்க்கு. இந்த 10 ஹவர்ஸ் வந்து ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் நமக்கு ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறமா சேலரிக்கான பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. சேலரி, அதுக்கான பெனிஃபிட். ஸோ ஓவராலாக சேலரி வந்து நமக்கு இது இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன பெனிஃபிட் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோமா? ஸோ மேஜராக நம்ம பார்ப்போம், என்ன பார்ப்போம்னா என்னென்ன பெனிஃபிட்னு, ஒன்று ரூம், அதுக்கப்புறம் ஃபுட், அதுக்கப்புறம் அலவன்ஸ் அப்படின்னு மொத்தம் 3 விதமான பெனிஃபிட் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷன். ஓகே, ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாப் தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதை ப்ராப்பராக எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நண்பர்களுக்கு